உலக தமிழர்களுக்கு வணக்கம். நம்ம அரசியல் விமர்சன சேனல்ல வந்து நம்ம கருத்து கணிப்பு வெளியிட்டு இருக்கோம். முதற் கட்டமா திருவள்ளூர் மாவட்டத்துக்கு வெளியிட்டோம். இரண்டாம் கட்டமா வந்து சென்னையில இருக்கிற எட்டு தொகுதிகளுக்கு வெளியிட்டு இருந்தோம். திமுகவுக்கு ஆதரவா நம்ம செயல்படுற மாதிரி வந்து நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. பட் உண்மை அது கிடையாது. வட சென்னையிலும் சரி, திருவள்ளூர் மாவட்டத்திலும் சரி திமுக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் தான் அதிகமாவே இருக்கு. அந்த உண்மையை தான் நம்ம வந்து நம்ம வீடியோ மூலியம் வெளியிட்டு இருந்தோம். ஒருவேளை அதிமுக வெற்றிகரமா வந்து பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக, தமிழக வெற்றி கழகம் இவங்கெல்லாம் கூட்டணி அமைத்து போட்டிட்டா திருவள்ளூர் மாவட்டத்தில் கிட்டத்தட்ட ஐந்து தொகுதிகளை வந்து அதாவது பிப்டி பர்சன்ட் வந்து அவங்க வின் பண்றதுக்கான சான்சஸ் அதிகமா இருக்கு. பட் வட சென்னையை பொறுத்த வரைக்கும் திமுக தான் கிளீன் ஸ்வீப் பண்ண வாய்ப்பு இருக்கு. ஏன்னா தவெக, தேமுதிக, பாமக கூட்டணி வைச்சாலும் கூட திமுக வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்கு. அதான் நம்ம சேனல் வெளியிட்டு இருந்தோம். ஸோ வந்து நம்ம அதிமுக திருப்திப்படுத்துறதுக்காகவோ இல்ல திமுக திருப்திப்படுத்துறதுக்காகவோ நம்ம சேனல்ல வந்து கருத்து கணிப்பை வெளியிடல. நம்ம வந்து மக்கள் நம்ம கிட்ட என்ன சொன்னாங்களோ அதை அனலைஸ் பண்ணி தான் வந்து நம்ம கருத்து கணிப்பை வெளியிட்டு இருக்கோம். இப்போ நம்ம அடுத்த கட்டமா வந்து சென்னையில மீதி இருக்கிற எட்டு தொகுதிகள் இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த எட்டு தொகுதிகளிலே வந்து வட சென்னைக்கும் இதுக்கு வந்து நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. ஸோ வந்து நீங்க வீடியோ பாக்குறவங்க ஃபுல்லா வீடியோ பாருங்க. நம்ம ஃபுல்லா வீடியோ என்ன சொல்றோன்றத பாருங்க. ஏன்னா இன்னும் அதிமுக கூட்டணி கன்ஃபார்ம் பண்ணாம இருக்காங்க. ஸோ அதனால நம்ம பாமக, தவெக, தேமுதிகவெல்லாம் தனியா தான் ஓட்டு பர்சன்டேஜ் போடுறோம். அப்ப அந்த ஓட்டெல்லாம் நீங்க ஒண்ணு சேர்த்து பாத்தீங்கன்னா அதிமுகக்கான ஒரு உண்மையான ஓட்டு கிடைக்கும். ஸோ நீங்க வந்து வீடியோ வந்து ஃபுல்லா பார்த்து கமெண்ட் பண்ணுங்க. அதை விட்டுட்டு வீடியோ பாதி பார்த்துட்டு திமுக ஆதரவா போறோம்னு சொல்லிட்டு இரநூறுவா வாங்கிட்டேன்னு சொல்லி கமெண்ட் பண்றீங்க. இதுக்கு முன்னாடி எப்படிதான் வந்து சங்கின்னு சொல்லி கமெண்ட் பண்ணீங்க. எனக்கு இதுல பெருமை, ஏன்னா ஒரு தரப்பு சங்கின்னு சொல்றீங்க, ஒரு தரப்பு இரநூறுவா ஊபிஸ்ன்றீங்க. அதெல்லாம் எனக்கு பெருமையான விஷயம் தான். ஏன்னா இது நான் நடுநிலைமையா இருக்கிறதுக்காக எனக்கு இது ஒரு நல்ல எடுத்துக்காட்டா நான் எடுத்துக்கிறேன். சரி வாங்க, இன்னைக்கு வந்து சென்னையில இருக்கிற மீதி எட்டு தொகுதிக்கான நிலவரத்தை இன்னைக்கு பார்க்கலாம். இன்னைக்கு சென்னையில முதலா பார்க்க போற தொகுதி பாத்தீங்கன்னா சேப்பாக் திருவல்லிக்கேணி. நீ சென்னையில நம்ம பார்க்க போற எல்லா தொகுதியுமே வந்து ஒரு விஐபி தொகுதி தான். ஸோ ஃபர்ஸ்ட் நான் பார்க்க போறது வந்து துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களோட தொகுதி சேப்பாக் திருவல்லிக்கேணி தொகுதியில பாத்தீங்கன்னா கடந்த முறை திமுக சார்பா உதயநிதி ஸ்டாலின் போட்டியிட்டாரு. அதிமுக சார்பா பாட்டாளி மக்கள் கட்சி சேர்ந்த கசாலி வந்து போட்டியிட்டாரு. திமுக சேர்ந்த உதயநிதி ஸ்டாலின் பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி மூணாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி அஞ்சு வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். அதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் சேர்ந்த கசாலி வந்து இருபத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது வாக்குகள் பெற்று தோல்வி அடைந்தார். இந்த தொகுதியில தற்போதைய சூழல் தேர்தல் வந்தா மக்கள் யார் பக்கம் இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா திமுக பக்கம் ஐம்பத்தி ஐந்து சதவீத மக்கள், அதிமுக பக்கம் இருபத்தி ஏழு சதவீதம், பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு சதவீதம், தமிழக வெற்றி கழகம் ஐந்து சதவீதம், நாம் தமிழர் கட்சி நான்கு சதவீதம், தேமுதிக ஒரு சதவீதம், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஒரு சதவீதம் மற்றும் மற்றவைகள் பாத்தீங்கன்னா ஆறு சதவீதம். இந்த தொகுதியில ஒருவேளை அதிமுக வந்து ஒன்றிணைந்து ஒரு மெகா கூட்டணி அமைத்து தேர்தலில் போட்டிட்டாங்கன்னா இந்த தொகுதியில வந்து திமுக வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்கு. சோ வந்து மெகா கூட்டணி வச்சாலும் சேப்பாக் திருவல்லிக்கேணியை பொறுத்த வரைக்கும் உதயநிதி ஸ்டாலின் பக்கமா தான் மக்கள் நிக்கிறாங்க. சோ வந்து அங்க திமுக வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாவே இருக்கு. அடுத்தபடியா பாத்தீங்கன்னா ஆயிரம் விளக்கு. ஆயிரம் விளக்கு தொகுதியில பாத்தீங்கன்னா திமுக சார்பா கடந்த முறை எழிலன் போட்டிட்டாரு. அதிமுக சார்பா கூட்டணி கட்சியான பிஜேபியில குஷ்பு வந்து போட்டிட்டாங்க. எழிலன் பாத்தீங்கன்னா எழுபத்தோராயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஏழு வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். குஷ்பு வந்து முப்பத்தி ஒன்பதாயிரத்தி நானூத்தி ஐந்து வாக்குகள் பெற்று தோல்வி அடைந்தார். இந்த தொகுதியில மக்கள் இப்ப என்ன சொல்றாங்கன்னா திமுக வந்து நாற்பத்தி நான்கு சதவீதம், அதிமுக முப்பத்தி ஐந்து சதவீதம், பாட்டாளி மக்கள் கட்சி இரண்டு சதவீதம், தமிழக வெற்றி கழகம் எட்டு சதவீதம், நாம் தமிழர் கட்சி நான்கு சதவீதம், தேமுதிக இரண்டு சதவீதம், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஒரு சதவீதம், மற்றவை பாத்தீங்கன்னா நான்கு சதவீதம். ஆயிரம் விளக்கு தொகுதியை பொறுத்த வரைக்கும் இப்ப மக்கள் என்ன சொல்றாங்கன்னா திமுகவுக்கு தான் ஃபேவரா சொல்றாங்க. இதே நிலையை தொடர்ந்தா திமுக வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஒருவேளை அதிமுக மெகா கூட்டணி அமைத்து போட்டிட்டா இந்த தொகுதியில வந்து அதிமுக வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு. அடுத்த நான் பார்க்க போற தொகுதி வந்து அண்ணா நகர். அண்ணா நகர் தொகுதியில பாத்தீங்கன்னா கடந்த முறை திமுக சார்பா மோகன் போட்டியிட்டாரு. அதிமுக சார்பா கோகுலேந்திரா, முன்னாள் அமைச்சர் கோகுலேந்திரா அவர்கள் போட்டிட்டாங்க. திமுக சேர்ந்த மோகன் பாத்தீங்கன்னா எண்பதாயிரத்தி ஐம்பத்தி நான்கு வாக்குகள் பெற்று வெற்றி அடைந்தார். கோகுலேந்திரா பாத்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி அறுநூத்தி ஒன்பது வாக்குகள் பெற்று தோல்வி அடைந்தாங்க கடந்த முறை. இந்த முறை மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, திமுகவுக்கு முப்பத்தி ஒன்பது சதவீத ஆதரவு, அதிமுக முப்பத்தி எட்டு சதவீத ஆதரவு, பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு சதவீதம், தமிழக வெற்றி கழகம் பத்து சதவீதம், நாம் தமிழர் கட்சி நான்கு புள்ளி ஐந்து சதவீதம், தேமுதிக மூன்று சதவீதம், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அரை சதவீதம், மற்ற பாத்தீங்கன்னா நான்கு பர்சன்டேஜ் ஓட்டுங்க வாங்குறாங்க. இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் ஒரு டஃப் ஃபைட் வந்து இப்ப நம்ம பார்க்கலாம். அதாவது அதிமுக முப்பத்தி எட்டு சதவீதம், திமுக முப்பத்தி ஒன்பது சதவீதம். ஒருவேளை கூட்டணி அதிமுக கூட்டணியோ இல்ல இதே நிலையை தொடர்ந்தாலுமே கோகுலேந்திரன் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேலை செஞ்சாங்கன்னா அவங்க வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இப்போதைக்கு வந்து ஒரு இழுபறியான தொகுதியை நம்ம பாக்குறோம். அண்ணா நகர் இழுபறியான தொகுதி. ஒருவேளை அதிமுக பிரம்மாண்ட கூட்டணி அமைச்சால் கண்டிப்பா அதிமுக பக்கம் போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு. அடுத்தபடியா பாத்தீங்கன்னா விருகம்பாக்கம். விருகம்பாக்கம் தொகுதியில கடந்த முறை திமுக சார்பா பிரபாகர் ராஜா போட்டியிட்டாரு. விக்ரமராஜா அவரோட பையன் பிரபாகர் ராஜா போட்டியிட்ட தொகுதி இது. அதிமுக பாத்தீங்கன்னா வி என் ரவி அவர்கள் போட்டியிட்டாரு. கடந்த முறை திமுக சேர்ந்த பிரபாகர் ராஜா எழுபத்தி நாலாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ஒரு வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். அதிமுக சேர்ந்த வி என் ரவி அவர்கள் ஐம்பத்தி ஐந்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு வாக்குகள் பெற்று தோல்வி அடைந்தாங்க. இந்த முறை மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, திமுக முப்பத்தி ஐந்து சதவீத வாக்குகள், அதிமுக முப்பத்தி ஏழு சதவீத வாக்குகள், பாட்டாளி மக்கள் கட்சி ஒன்னு புள்ளி ஐந்து சதவீத வாக்குகள், தமிழக வெற்றி கழகம் பதினோரு சதவீத வாக்குகள், நாம் தமிழர் கட்சி ஆறு சதவீத வாக்குகள், தேமுதிக மூன்று புள்ளி ஐந்து சதவீத வாக்குகள், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஒரு சதவீத வாக்குகள், மற்றவை ஐந்து சதவீத வாக்குகள். விருகம்பாக்கம் தொகுதியை பொறுத்த வரைக்கும் கடந்த முறை வந்து திமுக பக்கம் இருந்துச்சு. ஆனா இந்த முறை வந்து அதிமுக பக்கம் போறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமா இருக்கு. சோ விருகம்பாக்கத்துல அதிமுக வெற்றி பெற வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு. அடுத்து நான் பார்க்க போற தொகுதி சைதாப்பேட்டை தொகுதி. சைதாப்பேட்டை தொகுதியில கடந்த முறை திமுக சார்பா அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர்கள் போட்டிட்டாங்க. அதிமுக சார்பா சைதை துரைசாமி அவர்கள் போட்டியிட்ட தொகுதி இது. கடந்த முறை மா சுப்பிரமணியம் அவர்கள் எழுபத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒரு வாக்குகள் பெற்று வெற்றி அடைந்தார். சைதை துரைசாமி அவர்கள் ஐம்பதாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஆறு வாக்குகள் பெற்று தோல்வி அடைந்தார். இந்த முறை மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, திமுக முப்பத்தி ஒன்பது சதவீத வாக்குகள், அதிமுக முப்பத்தி ஐந்து சதவீத வாக்குகள், பாட்டாளி மக்கள் கட்சி இரண்டு சதவீத வாக்குகள், தமிழக வெற்றி கழகம் ஒன்பது சதவீத வாக்குகள், நாம் தமிழர் கட்சி ஐந்து சதவீத வாக்குகள், தேமுதிக இரண்டு சதவீத வாக்குகள், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இரண்டு சதவீத வாக்குகள், மற்ற பாத்தீங்கன்னா ஆறு பர்சன்டேஜ் வாக்குகள் வாங்குறாங்க. இந்த தொகுதி வந்து தற்போதைய சூழல்ல பாத்தீங்கன்னா திமுக பக்கம் போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஒருவேளை அதிமுக பிரம்மாண்ட கூட்டணி ஒரு ஒன்றிணைந்த அதிமுக நல்ல கூட்டணி அமைச்சாங்கன்னா இந்த தொகுதி வந்து அதிமுக பக்கம் போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு. அடுத்தது நான் பார்க்க போற தொகுதி டி நகர். டி நகர் தொகுதியில கடந்த முறை திமுக சார்பா கருணாநிதி அவர்கள் போட்டிட்டாரு. அதிமுக சார்பா சத்யநாராயணன் அவர்கள் போட்டிட்டாங்க. அதாவது டி நகர் சத்யா வந்து அதிமுக வந்து ரொம்ப பிரபலமான ஆளு, அவர் போட்டிட்ட தொகுதி இது. இந்த தொகுதியில பாத்தீங்கன்னா கடந்த முறை திமுக வந்து ஐம்பத்தி ஆறாயிரத்தி முப்பத்தி ஐந்து வாக்குகள் பெற்று வெற்றி பெற்ற தொகுதி. அதிமுக சேர்ந்த சத்யா அவர்கள் ஐம்பத்தி ஐந்தாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி எட்டு வாக்குகள் பெற்று தோல்வி அடைந்தார். அதாவது கடந்த முறை பாத்தீங்கன்னா ஒரு டஃப் ஃபைட் கொடுத்த தொகுதி இந்த தொகுதி. இந்த முறை வந்து மக்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம். திமுக முப்பத்தி ஐந்து சதவீத வாக்குகள், அதிமுக நாற்பத்தி இரண்டு சதவீத வாக்குகள், பாட்டாளி மக்கள் கட்சி இரண்டு சதவீத வாக்குகள், தமிழக வெற்றி கழகம் ஏழு சதவீத வாக்குகள், நாம் தமிழர் கட்சி நான்கு சதவீத வாக்குகள், தேமுதிக இரண்டு சதவீத வாக்குகள், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஒரு சதவீத வாக்குகள், மற்ற பாத்தீங்கன்னா ஏழு சதவீத வாக்குகள் இங்க சொல்லியிருக்காங்க. இப்ப நம்ம திருவள்ளூர் மாவட்டம் சென்னையில பார்த்த தொகுதியிலே அதிமுக கிளீனா வின் பண்ணக்கூடிய தொகுதின்னு பாத்தீங்கன்னா டி நகர் தொகுதி தான் சொல்லலாம். இந்த தொகுதியில பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஏழு சதவீத வாக்குகள் வித்தியாசம் வந்து திமுக அதிமுகவுக்குமே இருக்கு. ஒருவேளை வந்து அதிமுக பிரம்மாண்ட கூட்டணி அமைச்சா இந்த தொகுதியில வந்து ரொம்ப ஒரு கிளீன் வின் பண்ணிடுவாங்க அவங்க. இந்த தொகுதி வந்து கண்டிப்பா அதிமுக பங்கு போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு. அடுத்தது நான் பார்க்க போற தொகுதி மயிலாப்பூர் தொகுதி. மயிலாப்பூர் தொகுதியில கடந்த முறை வந்து திமுக சார்பா வேலு அவர்கள் போட்டிட்டாங்க. அதிமுக சார்பா நடராஜ் அவர்கள் போட்டியிட்ட தொகுதி இந்த தொகுதி. இந்த தொகுதியில பாத்தீங்கன்னா கடந்த முறை திமுக அறுபத்தி எட்டாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி ரெண்டு வாக்குகள் பெற்று வெற்றி அடைந்தார்கள். அதிமுக ஐம்பத்தி ஐந்தாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஒன்பது வாக்குகள் பெற்று தோல்வி அடைந்த தொகுதி இந்த தொகுதி. இந்த தொகுதியில மக்கள் இப்ப என்ன சொல்றாங்கன்னா, திமுக முப்பத்தி ஆறு சதவீத வாக்குகள், அதிமுக நாற்பத்தி ஓரு சதவீத வாக்குகள், பாட்டாளி மக்கள் கட்சி இரண்டு சதவீத வாக்குகள், தமிழக வெற்றி கழகம் ஏழு சதவீத வாக்குகள், நாம் தமிழர் கட்சி நான்கு சதவீத வாக்குகள், தேமுதிக ஒரு சதவீத வாக்குகள், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இரண்டு சதவீத வாக்குகள், மற்ற ஏழு சதவீத வாக்குகள். இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும், மயிலாப்பூர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் அதிமுக வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு. ஒருவேளை அவங்க பிரம்மாண்ட கூட்டணி அமைச்சா இன்னும் கிளியரான வின் வந்து ஈஸியாக அவங்களுக்கு கிடைச்சிரும். இந்த தொகுதியில வந்து பாஜக ஓட்டு வந்து கணிசமா வந்து அதிமுக உதவி இருக்கு. இந்த தொகுதியில் இப்ப இருக்க கூட்டணி தொடர்ந்தாலுமே அதிமுக வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்கு. சோ வந்து மயிலாப்பூர் அதிமுக தொகுதி. அடுத்தபடி நான் பார்க்க போற தொகுதி வேளச்சேரி தொகுதி. வேளச்சேரி தொகுதியில கடந்த முறை திமுக சார்பா காங்கிரஸ் ஒதுக்கப்பட்ட தொகுதி இது. காங்கிரஸ்ல அசாம் மௌலானா வந்து போட்டியிட்ட தொகுதி இந்த தொகுதி. அதிமுகவில் அசோக் அவர்கள் போட்டியிட்ட தொகுதி. கடந்த முறை காங்கிரஸ் பாத்தீங்கன்னா அறுபத்தி எட்டாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி மூணு வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றாங்க. அதிமுக சேர்ந்த அசோக் அவர்கள் அறுபத்தி நாலாயிரத்தி நூத்தி நாற்பத்தி ஒரு வாக்குகள் பெற்று தோல்வி அடைந்தார். இந்த தொகுதியில மக்கள் இப்ப என்ன சொல்றாங்கன்னா, திமுக முப்பத்தி மூணு சதவீத வாக்குகள், அதிமுக நாற்பத்தி இரண்டு சதவீத வாக்குகள், பாட்டாளி மக்கள் கட்சி மூன்று சதவீத வாக்குகள், தமிழக வெற்றி கழகம் எட்டு சதவீத வாக்குகள், நாம் தமிழர் கட்சி ஆறு சதவீத வாக்குகள், தேமுதிக இரண்டு சதவீத வாக்குகள், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இரண்டு சதவீத வாக்குகள், மற்ற நான்கு சதவீத வாக்குகள். சோ வேளச்சேரி தொகுதி பத்தி கிளியரா தெரியுது, அதிமுக வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாவே இருக்கு. சோ வந்து டிஃபரன்ஸ் பாத்தீங்கன்னா வட சென்னைக்கும் தென் சென்னைக்கும் இருக்க வித்தியாசம் பாத்தீங்கன்னா, வட சென்னை வந்து திமுக ஃபுல் ஸ்வீப் பண்ணுச்சு. பட் then சென்னையை பொறுத்த வரைக்கும் அதிமுக வந்து டஃப் ஃபைட் கொடுக்குறாங்க. பல தொகுதிகள் அதிமுக வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாவே இருக்கு. சோ வந்து சேப்பாக் திருவல்லிக்கேணி ஆயிரம் விளக்கு தவிர மற்ற தொகுதி எல்லாமே அதிமுக பக்கம் போறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்கு. ஒட்டுமொத்தமா வந்து சென்னையில இருக்கிற இன்னைக்கு பார்த்த எட்டு தொகுதியில பாத்தீங்கன்னா தற்போதைய சூழல்ல தேர்தல் வந்தா திமுக மூன்று தொகுதிகளும் அதிமுக நான்கு தொகுதிகளும் இழுபறியா ஒரு தொகுதி இருக்கும். ஒருவேளை அதிமுக பிரம்மாண்ட கூட்டணி அமைச்சு போட்டிட்டாங்கன்னா திமுக ஒரு தொகுதிகள், அதிமுக ஏழு தொகுதிகள் வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு. சோ நம்ம வந்து இன்னைக்கு சென்னை ஃபுல்லா முடிச்சாச்சு. சென்னையில இருக்கிற பதினாறு தொகுதிகளும் முடிச்சாச்சு. நாளை வந்து நம்ம செங்கல்பட்டு அல்லது காஞ்சிபுரம் மாவட்டத்தை பார்க்கலாம்.